ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கு படி அளக்கிறார். அந்த படி அளக்கிறத வச்சுதான் நம்ம வந்து வாழ்க்கையை ஜீவிதம் பண்றோம். அதாவது இன்னாருக்கு இன்னைக்கு இவ்வளவு கொடுக்கணுன்றதுக்கு ஏற்கனவே கடவுள் எழுதியிருப்பார். ஆனா நம்ம ஒவ்வொரு நாளும் இறைவா எனக்கு கொடு எனக்கு கொடுன்னு கேட்கிறோம். இந்த ஒரே ஒரு பெருமாளோட படியோட இருக்கக்கூடிய இந்த பெருமாளை வீட்டுல வச்சு நீங்க பூஜை பண்ணும் பொழுது உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு நாளுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பெருமாள் கொடுக்கிறார். அதை நாங்க எப்படி பண்ணியிருக்கோம், எப்படி பூஜை பண்ணணுன்றத வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்மளது ஷாப் இல்லைங்க, நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய அநேக பொருட்களை வந்து நம்ம இங்க வச்சிருக்கிறோம். ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஷாப் மாதிரி கிடையாது. உங்க பிரச்சனைக்கான முழுமையான தீர்வு இந்த சிருஷ்டி ஒளியில கிடைக்கும். வாழ்க்கையில கஷ்டப்படாத மனுஷனையே பார்க்க முடியாது. அவரவரோட தகுதிக்கேற்ப ஒரு கஷ்டம்ன்றது இருக்கு, ஒரு சின்ன வேதனைன்றது இருக்கு. ஆனா முழுமையான சந்தோஷத்தோட முழுமையான திருப்தியோட யாரும் வாழ்றது இல்லை. ஸோ இந்த சிருஷ்டி ஒளியில எல்லா பொருளுமே முறையா பூஜித்து அதுக்கான கிளென்சிங் பண்ணி மந்திர உச்சாரணங்கள் கொடுத்து உருவேத்தி தான் கொடுக்குறோம். ஸோ இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் காலடி எடுத்து வைத்தாலே மாற்றத்தை தரக்கூடிய அற்புதமான ஒரு ஆன்மீக ஸ்தாபனம். இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறது பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா படியின் ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அனுகிரகம் பண்றாரு. பாருங்க, பெருமாளோட பாதி இதுல வந்து பாத்தீங்கன்னா பெருமாள், பெருமாளோட இதுல வந்து நெஞ்சு கமலத்துல லக்ஷ்மி தேவி. இது வந்து பாத்தீங்கன்னா படி. இந்த படியில சங்கு சக்கரம் இருக்கும். பின்னாடி திரும்பிங்கன்னா சங்கு சக்கரம் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா கேப் இருக்கு பாருங்க. இந்த படியில தான் நம்ம பூஜை பண்ண போறோம். இந்த பெருமாளை வந்து பாத்தீங்கன்னா பச்சை நிற வஸ்திரத்திலேயோ அல்லது நீங்க இந்த நெல் இருக்கு இல்லைங்களா, அரிசிக்கு முன்னாடி வரும் இல்லையா, அந்த நெல் மேல இப்படி வச்சுட்டு இந்த இடத்துல பெருமாளை பார்க்கறதுக்கு இப்படி இருக்கும். பெருமாளுக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் வச்சிருங்க. இந்த பேக் சைடு இருக்கு இல்லையா, இந்த பேக் சைடுல நீங்க தங்கமோ அல்லது வெள்ளி காயின் வாங்கி இறைவா என் வீட்லயும் என்னன்னைக்கும் செல்வ செழிப்பு இருக்கணும் அப்படின்னு நீங்க நீங்க இதை வாங்க பொழுது எங்க சைட்ல மஞ்சாடி குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குண்டுமணிகள், அதாவது ஒரு வீட்டுல குண்டுமணி சேரணும்ன்றதுக்காக நாங்க பிரத்யேகமாக இந்த பெருமாள் இடத்துல வச்சு இந்த பெருமாளை யார் வாங்கிட்டு போறாங்களோ அவங்க வீட்டுல செல்வங்கள் செழிச்சு வாழணுன்றதுக்காகவே பிரத்யேகமாக பூஜை பண்ண. இங்க சேல்ஸ்ல இருக்கிறது வேற, பிரத்யேகமா இதுக்குன்னே பூஜை பண்ண அந்த மஞ்சாடி குருவை இது கூட இலவசமா தரோம். இந்த பொருளை வாங்கும் பொழுது இலவசமாக மஞ்சாடி குரு கொடுக்குறோம். ஸோ அந்த மஞ்சாடி குருவை உள்ள போட்டுட்டு நீங்க தங்க காயினையோ வெள்ளி காயினையோ போட்டு நித்தபடி ஒவ்வொரு புதன்கிழமையும் ஒவ்வொரு வெள்ளி சனிக்கிழமையிலையும் இந்த பெருமாளை நீங்க பூஜித்துட்டு வர உங்க வாழ்க்கையில பொன் பொருள் செல்வ செல்வாக்குகள் சேரும். அதாவது சம்பாதிக்கிறவங்க என்கிட்ட நகை சேரல, சம்பாதிக்கிறவங்க என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நகைகள் நிக்க மாட்டேங்குது, அது வந்து பாத்தீங்கன்னா அடமானத்துக்கு போகுது அப்படின்னோம்னா பெருமாள் வந்து வந்து பாத்தீங்கன்னா படி அளக்கிறார். அதனாலதான் இவர் வந்து படி அளக்கும் பெருமாள்னே நாங்க சொல்லுவோம். அதனாலதான் படிக்கு மேல வச்சிருக்கோம். அந்த காலத்துல படியில அளந்து தான் வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணாங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா நம்மளோட வீடுகள்ல அந்த ஆழாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆழாக்கு பேரு தான் படி. அந்த எத்தனை படி அரிசி போடணும்னு கேட்பாங்க. அம்மா நாலு பேர் ரெண்டு படி அரிசி போட்டா இத்தனை பேர் சாப்பிட முடியுமா கேட்பாங்க. அதே மாதிரி பெருமாளுக்கு தெரியுமா எத்தனை படி வந்து நமக்கு கொடுத்தா நம்ம நல்லா இருப்போம்னு. ஸோ வாழ்க்கையில படிப்படியாக தான் முன்னேற முடியும். ஸோ படியில தான் அந்த காலத்துல அளந்து இத்தனை மூட்டை நெல் நமக்கு வந்து விளைச்சல் கிடைச்சது, இத்தனை மூளை இது வந்து நமக்கு தானியங்கள் விளைச்சல் கிடைச்சதுன்னு படியில அளந்து தான் போட்டாங்க. ஸோ அந்த படி அளக்கும் பெருமாளை முழுமையா நம்ம நடக்க நம்ம வழிபாடு பண்ணும்பொழுது முழுமையா நம்ம நம்பி அவரை தொழுகும் பொழுது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். அதுக்கு தான் இந்த மஞ்சாடி குருவை வந்து இந்த பெருமாளுக்குன்னு பிரத்யேகமா நம்மளோட ஆலயத்துல வச்சு பூஜை பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மியும் பெருமாளும் இருக்கக்கூடிய இந்த குடும்ப சமேதமா இருக்கிற இந்த இடத்துல நீங்க இந்த படியில பூஜை பண்ணும் பொழுது குபேரன் தேடி வந்து அந்த இடத்துல செல்வ செழிப்பை கொடுக்குறாரு. அந்த மஞ்சாடி குருவில வந்து பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனோட பரிபூர்ண அருள் இருக்குங்க. ஸோ ஜென்ரலாகவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொரக்காய் உண்டியெல்லாம் அந்த மஞ்சாடி குரு வந்து போட சொல்லுவோம். ஸோ மஞ்சாடி குரு வந்து கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடியது. அதில் வந்து இந்த படியளக்கும் பெருமாள் இல்லை, இந்த படியில் அதை நிறைச்சி தான் அந்த பூஜை பண்ணிட்டு மறுபடியும் நாங்கள் அந்த பாட்டிலில் தனியாக வச்சிருக்கிறோம். இதுக்கு வாங்கும்பொழுது தனியாக கொடுப்போம். ஸோ இதுல இருந்து அந்த மஞ்சாடி குருவை போட்டுட்டு நான் சொன்ன மாதிரி தங்க காயினையோ இல்லை வெள்ளி காயினையோ இல்லைங்க ஐம்பொன் காயின் இருக்கு இல்லைங்களா, அந்த ஐம்பொன் காயினை கூட நீங்கள் போடலாம். இவருக்குரிய மந்திரம் வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்போம். அந்த மந்திரத்தை கொண்டு நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து ஜெபிச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் தங்கங்கள் சேர ஆரம்பிக்கும், வைரங்கள் சேர ஆரம்பிக்கும், வெள்ளிகள் சேர ஆரம்பிக்கும். ஸோ சேருமே தவிர்த்து போகாது. ஏன்னா படி அளக்கிறார், படியில் உங்களுக்கு அளந்து கொடுக்கக்கூடிய பெருமாள் என்னைக்குமே படி அளக்கிற பெருமாள் வந்து கைவிட மாட்டார். படியா இருந்து உங்களுக்கு அளந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். நீங்க உங்க தலைமுறை தலைமுறை தாண்டி வந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை இந்த வந்து முதல் முதல் நம்ம தான் பண்ணியிருக்கிறோம். ஸோ ரொம்ப அற்புதமா இருக்கும். சங்கு சக்கரமத்தோட பெருமாள் இருப்பாரு. ஸோ பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை ஏறு முகமா வைக்கணுன்றதுக்காக தான் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஏழு மலையான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழு மலையான் வந்து சந்திரனோட ஆதிக்கம், அழகு, அறிவு, மதி, சந்திரன். ஸோ நமக்கு வந்து வாழ்க்கையில எது பண்ணா நம்ம சாதிக்க முடியும், எந்த வழியில போனா நம்மளால ஜீவிதனம் பண்ண முடியும் அப்படின்றத இந்த படியளக்கும் பெருமாளை வழிபாடு பண்றது மூலியமா கிடைக்கும். ஒவ்வொரு பெருமாள் விக்கிரகத்துக்கும் ஒவ்வொரு தன்மைகள் உண்டு. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இந்த பெருமாளை நீங்க வெளியில வாங்கி இந்த மாதிரி நீங்க இது பண்ணா கூட இந்த தன்மை கிடைக்குமான்னு கேட்டா கிடைக்காது. எதனாலனா SRISHTI OLI அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களோட கஷ்டத்தை போக்கக்கூடிய அநேக பொருட்களை எடுத்து பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணி கொடுக்குறோம். மறுபடியும் மறுபடியும் அதை பதிவேத்துல நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். இந்த பொருளை வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து பெருமாளாக தான் நினைக்கிறோம். இந்த பொருளுக்கு நாங்க உயிர் பிராண பிரதிஷ்டைகளாக பண்ணியிருக்கிறோம். ஸோ நீங்க இதை பூஜை பண்ணும் பொழுது அந்த அளப்பரிய பலனை நீங்க பெற முடியும். ஏன்னா பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா செல்வத்துக்கு அதிபதியான குபேரனுக்கு குபேரன் கிட்ட கடன் வாங்கியிருக்காரு. அதனால குபேரன் எந்த நேரமும் இவரை தேடி வந்துகிட்டே தான் இருப்பார். எப்படி வந்து பணம் கொடுத்துட்டோம், பணம் கொடுத்துட்டோம்னா நம்ம தேடி போறோம் இல்லையா, எப்பா என் பணத்தை எப்போ கொடுப்பேன், எப்பா என் பணத்தை எப்போ. அப்போ அந்த பெருமாளை இடத்துல நம்ம பூஜை பண்ணும்போது நம்மளுக்கேற்ற அந்த விஷயங்களை வந்து அந்த குபேரன் வந்து கொடுத்துருவாரு. எதனாலன்னா இவர் வந்து நமக்கு கொடுத்தாதான் அப்போ நம்ம இவருக்கு கொடுப்போம், இவருக்கு மூலியமா நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து நினைச்சு நமக்கு அள்ளி கொடுப்பார். ஸோ நம்ம பெருமாளை நம்ம மனதார உள்ளத்தோ அன்போட பூஜிக்கும் பொழுது பெருமாள் நமக்கு அள்ளி கொடுக்கிறார். அந்த அள்ளி கொடுக்கும் பெருமாள் இங்க படியளக்கும் பெருமாளா இருக்காரு, லக்ஷ்மி தேவி இருக்கிறாங்க. ஸோ என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில கஷ்டம்ன்றது இருக்காது. இந்த படிகளக்கிற பெருமாளை வீட்டில் வச்சு பூஜை பண்ணும்போது மறுபடியும் சொல்றேன், இந்த பெருமாளை ஒண்ணு நெல்லு மேல வச்சு பூஜை பண்ணலாம், அல்லது பச்சை நிற வஸ்திரத்தின் மேல வடதிசை வச்சு நீங்க பூஜை பண்ணணும். ஸோ இதுல மஞ்சாடி குரு வந்து நாங்க இதுக்குன்னே பிரத்யேகமா பூஜை பண்ண மஞ்சாடி குரு ஃப்ரீயா கொடுக்குறோம். மறுபடியும் சொல்றேன், இந்த பொருளை வாங்கும்போது அது அது வந்து தனியாக கொடுப்பாங்க. உள்ள வச்சுட்டு நீங்க ஐம்பொன் காயினோ அல்லது தங்க காயினோ வெள்ளி காயினோ வச்சு பூஜை பண்ணா போதுமானது. ஸோ இன்னைக்கு பார்த்தா இந்த படியளக்கும் பெருமாள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் குவான்டிட்டி தான் எப்பவுமே எப்பயுமே, ஏன்னா அந்த அளவுக்கு பூஜை பண்ணி கொடுக்கறதுனால. ஸோ வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரோம், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கி உங்கள் வாழ்க்கையில வளத்தையும் நலத்தையும் பெறுங்க. நன்றி, வணக்கம்.